விழுப்புரம் மாவட்டம் வழுதரெட்டியில் தமிழக அரசால் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தி ஓரு சமூக நீதி போராளிகளின் மணிமண்டபத்தை முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். தமிழக முதலமைச்சர் mkstalin இரண்டு நாள் பயணமாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றார். அவருக்கு மாவட்ட எல்லையான உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாம் நாளான நேற்று தமிழக முதலமைச்சர் mkstalin வழுதரெட்டியில் பத்து கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மறைந்த முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமியின் நினைவு அரங்கம் மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்தில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த இருபத்தி ஓரு சமூக நீதி போராளிகளின் தியாகத்தை போற்றும் வகையில் கட்டப்பட்டுள்ள மணிமண்டபம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். தொடர்ந்து ஏ கோவிந்தசாமியின் வெண்கல சிலைக்கு முதலமைச்சர் மலர்தூவி மரியாதை செலுத்தி நினைவு அரங்கம் மணிமண்டபத்தை பார்வையிட்டார். இவ்விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.